வீடுகளுக்கு இலவச ஸ்மார்ட் மின் மீட்டர் மின்துறை தலைவர் அறிவிப்பு. புதுச்சேரி மின்துறை தலைவரும் கண்காணிப்பு பொறியாளருமான கனியமுதன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி மின்துறை அனைத்து வீடுகளிலும் மின் மீட்டர்களை மத்திய அரசின் புதுப்பிக்கப்பட்ட விநியோகத்துறை திட்டத்தில் ஸ்மார்ட் மீட்டர்களாக மாற்றம் செய்ய ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இந்த பணிகளை மத்திய அரசின் நிறுவனமான PFCCL நிறுவனம் மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் மீட்டரை மாற்றுவதற்காக நுகர்வோர்களிடம் இருந்து எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படாது. இது முற்றிலும் இலவசம். இந்த ஸ்மார்ட் மீட்டர்களால் மனித தவறுகளால் ஏற்படும் பிழைகள் மற்றும் சரியான நேரத்தில் பில் வராதது போன்ற பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். நுகர்வோர் தங்களின் தினசரி மின் பயன்பாட்டை செல்போன் செயலி மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்ட பின் தானியங்கி முறையில் ஸ்மார்ட் மீட்டர்கள் நுகர்வோர்களின் மின் தடங்களை உடனுக்குடன் மின்துறையில் கட்டுப்பாட்டு மையத்துக்கு தகவல் அனுப்பும் வசதி உள்ளது. எனவே பொதுமக்கள் புகார் அளிக்க அவசியமில்லை. மின் பிரச்சனை உடனடியாக சரி செய்யப்படும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.